வாழ்க வளமுடன். இன்றைய நாள் 27/2/2019, விளம்பி வருடம் மாசி மாதம் 15ஆம் தேதி. நல்ல நேரம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. புதன்கிழமை நல்ல நேரம் மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. சமநோக்கு நாள். நவமி இன்று காலை 11:09 முதல் நாளை காலை 11:41 வரை. கரிநாள். ராகுகாலம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. குளிகை 10:30 மணி முதல் 12 மணி வரை. யமகண்டம் 7:30 மணி முதல் 9 மணி வரை. சூலம் வடக்கு. பரிகாரம் பால். சூரிய உதயம் 6:29. கரணம் 6 மணி முதல் 7:30 மணி வரை. திதி இன்று காலை 11:08 வரை அஷ்டமி, பின்பு நவமி. நட்சத்திரம் இன்று அதிகாலை 4:25 வரை அனுஷம், பின்பு கேட்டை. யோகம் சித்த யோகம் மரண யோகம். சந்திராசிரமம் கிருத்திகை. மருத்துவ குறிப்பு: பூவரசம் மரத்தின் விதையை சிறிதளவு கொண்டு வந்து அதை எலுமிச்சை பழசாறு விட்டு மைபோல் அரைத்து தேமல் மேல் பூசி கழுவினால் தேமல் மறையும். குள்ள குள்ளனே குண்டு வைரனே வெள்ளி கும்பனே விநாயகனே நமோஸ்துதே. விநாயகப் பெருமானுடைய மந்திரத்தை தினமும் கூறி வருவதால் சகல நன்மைகளும் கிட்டும். மேஷம் செவ்வாய் பகவான். காயத்ரி. ஓம் வீரத்வஜாய விக்மஹே விக்னஹஸ்தாய தீமகி தன்னோ பௌம பிரஜோதயாத். மேஷராசி நேயர்களே, பணியில் உள்ளவர்களுக்கு வேலையில் கடமைகள் அதிகமாகும். மனதிற்கு பிடித்தவர்களிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. தேக நலனில் அக்கறை செலுத்துவது நல்லது. கடன் சுமை குறையப் பெறுவதற்கான முயற்சிகளை செய்வீர்கள். மாணவர்கள் படிப்பில் நல்ல மதிப்பெண்களை பெறுவீர்கள். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் செம்மண் நிறம். அஸ்வினி கடமைகள் அதிகமாகும். பரணி பொறுமை தேவை. கிருத்திகை நிதானம் வேண்டும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். ரிஷபம் சுக்ர பகவான். காயத்ரி. ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுரஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரஜோதயாத். ரிஷபராசி நேயர்களே, குழந்தைகளின் ஆசைகளை பூர்த்தி செய்வீர்கள். புதுவித சந்தர்ப்பங்களின் மூலம் வளர்ச்சிகள் அதிகமாகும். நல்ல செய்திகளால் சந்தோஷம் கிடைக்கப் பெறுவீர்கள். நெடு நாட்களாக இருந்து வந்த உதவிகள் கிடைக்கப் பெற்று முன்னேற்றம் அடைவீர்கள். மாணவர்கள் படிப்பில் சிறந்து விளங்குவீர்கள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் செம்மண் நிறம். கிருத்திகை நினைத்தது நடக்கும்.
ரோஹிணி வளர்ச்சிகள் அதிகமாகும். மிருகசிரிஷம் சந்தோஷம் கூடும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். மிதுனம் புத பகவான் காயத்ரி ஓம் கஜத்வஜாய வித்மஹே சுகஹஸ்தாய தீமகி தன்னோ புத பிரஜோதயாத். மிதுன ராசி நேயர்களே, கல்வி பயிலும் மாணவர்களுக்கு ஆர்வம் அதிகமாகும். வருமானம் அதிகமாகும். சேமிப்புகள் அதிகமாக காணப்படும். தேக நலனில் அக்கறை செலுத்துவது நல்லது. சொந்த பந்தங்களின் உதவிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். எந்த ஒரு விஷயத்திலும் நிதானமாக செயல்படுவது நல்லது. அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். மிருகசிரிஷம் ஆர்வம் அதிகமாகும். திருவாதிரை சந்தர்ப்பம் அமையும். புனர்பூசம் உதவிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். நம்புங்கள், நல்லதே நடக்கும். கடகம் சந்திர பகவான் காயத்ரி ஓம் பத்மத்வஜாய வித்மஹே ஹேம ரூபாய தீமகி தன்னோ சோம பிரஜோதயாத். கடக ராசி நேயர்களே, புதுவித அனுபவங்களை கையாளுவதில் சில தடைகள் ஏற்படலாம். தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகும். நினைத்த காரியத்தை நடத்தி முடிப்பதில் வேகமாக செயல்படுவீர்கள். மேலதிகாரிகளின் ஒத்துழைப்புகள் அதிகமாகும். உடன் பிறந்தவர்களிடம் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. மாணவர்கள் படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். புனர்பூசம் நெருக்கம் கூடும். பூசம் வேகமாக செயல்படுவீர்கள். ஆயில்யம் விட்டு கொடுத்து செல்லவும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சிம்மம் சூரிய பகவான் காயத்ரி ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே பாசஹஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரஜோதயாத். சிம்ம ராசி நேயர்களை, எடுத்த காரியத்தில் வெற்றி பெறுவதற்கு அதிகமாக உழைக்க வேண்டும். தேவையற்ற பேச்சுக்களை குறைத்து பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. வீட்டில் உள்ளவர்களால் தேவையற்ற பயணங்கள் அதிகமாகும். மனதில் இருந்து வந்த சஞ்சலங்கள் தீர்ந்து நிம்மதி கிடைக்கப் பெறுவீர்கள். வாகனங்களில் செல்லும் போது ஜாக்கிரதையாக செல்வது நல்லது. மாணவர்கள் படிப்பில் மந்தத்தன்மை காணப்படலாம். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் ரோஸ் நிறம். மகம் முயற்சிகள் வேண்டும். பூரம் அலைச்சல்கள் அதிகமாகும். உத்திரம் நிம்மதி கிடைக்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
கன்னி புத பகவான் காயத்ரி. ஓம் கஜத்வஜாய வித்மகே சுகஹஸ்தாய தீமஹி தன்னோ புத பிரஜோதயாத். கன்னி ராசி நேயர்களே, வியாபாரம் சம்பந்தப்பட்ட சிக்கல்கள் தீரும். மனதில் நல்ல சிந்தனைகள் உருவாகும். தம்பதிகளுக்கிடையே இருந்து வந்த மனக்கசப்புகள் நீங்கி ஒற்றுமை அதிகமாகும். வேகமாக செயல்படுவீர்கள். மாணவர்கள் படிப்பில் அறிவுத்திறன் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் பிரவுன் நிறம். உத்திரம் சிக்கல்கள் தீரும். ஹஸ்தம் நல்ல எண்ணங்கள் உருவாகும். சித்திரை வளர்ச்சிகள் அதிகமாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். துலாம் சுக்கிர பகவான் காயத்ரி. ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுரஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரஜோதயாத். துலாம் ராசி நேயர்களே, தேவையற்ற செலவுகளை குறைத்து சிக்கனத்தை மேம்படுத்துவது நல்லது. சொந்த பந்தங்களிடையே தேவையற்ற பேச்சுக்களை குறைத்துக் கொள்வதும் நல்லது. அலைச்சல்களால் லாபம் கிடைக்கும். எந்த ஒரு விஷயத்திலும் வெற்றிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். மற்றவர்களிடம் பேசும்போது ஜாக்கிரதையாக பேசுவது நல்லது. மாணவர்கள் படிப்பில் அயராது உழைக்க படிக்க வேண்டும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். சித்திரை வருமானம் குறையும். சுவாதி கருத்து வேறுபாடுகள் நீங்கும். விசாகம் பயணங்கள் கூடும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். விருச்சிகம் செவ்வாய் பகவான் காயத்ரி. ஓம் வீரத்வஜாய வித்மஹே விக்னஹஸ்தாய தீமஹி தன்னோ பௌம பிரஜோதயாத். விருச்சிக ராசி நேயர்களே, தேகநலனில் அக்கறை செலுத்துவது நல்லது. அடுத்தவர்களின் விஷயங்களில் தலையிடாமல் இருப்பது நன்மை அளிக்கும். பணியில் உள்ளவர்கள் வேலையில் ஜாக்கிரதையாக செயல்படுவது நல்லது. வீட்டில் நல்ல செலவுகள் ஏற்படலாம். உழைப்பிற்கேற்ற முன்னேற்றம் கிடைக்கப்பெற்று ப்ரமோஷன் கிடைக்க பெறுவீர்கள். மாணவர்கள் படிப்பில் நல்ல மதிப்பெண்களை பெறுவீர்கள். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். விசாகம் சிக்கல்கள் தீரும். அனுஷம் நிதானம் வேண்டும். கேட்டை உழைப்புகள் அதிகமாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். தனுசு குரு பகவான் காயத்ரி. ஓம் விருஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத். தனுசு ராசி நேயர்களே, எந்த ஒரு விஷயத்திலும் வேகமாக செயல்படுவீர்கள். பண பரிவர்த்தனைகளில் லாபம் உண்டாகும். சொந்தங்கள் மூலம் நல்ல செலவுகள் ஏற்படலாம். பணியில் உள்ளவர்களுக்கு உயர் அதிகாரிகளின் ஒத்துழைப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். வருமானம் அதிகமாகும். மாணவர்கள் படிப்பில் சிறந்து விளங்குவீர்கள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் அடர் பச்சை. மூலம் வேகமாக செயல்படுவீர்கள். பூராடம் வருமானம் உண்டாகும். உத்ராடம் நல்லது நடக்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். மகரம் சனி பகவான் காயத்ரி. ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத். மகர ராசி நேயர்களை, பணியில் உள்ளவர்களுக்கு உழைப்பிற்கேற்ற முன்னேற்றம் கிடைக்கப் பெறுவீர்கள். வயதானவர்களிடம் மனக்கசப்புகள் வந்து நீங்கும். உடன் இருப்பவர்களிடம் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. வணிகம் தொடர்பான வேலைகளில் வளர்ச்சிகள் அதிகமாகும். மாணவர்கள் படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். உத்ராடம் வருமானம் கூடும். திருவோணம் மனக்கசப்புகள் வந்து நீங்கும். அவிட்டம் விட்டு கொடுத்து செல்லவும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். கும்பம் சனி பகவான் காயத்ரி. ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத். கும்பராசி நேயர்களே, சொந்த பந்தங்களின் வருகையால் வீட்டில் கலகலப்பான சூழ்நிலை அமைய பெறுவீர்கள். திருமண வாய்ப்புகள் கைகூடி வரும். வேலையில் உள்ளவர்களுக்கு பணியில் புதுவித சந்தர்ப்பம் கிடைக்கப் பெறுவீர்கள். கடன் சுமை குறையும். குழந்தைகளின் படிப்பில் வளர்ச்சிகள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் அடர் பச்சை. அவிட்டம் சந்தோஷம் அமையும். சதயம் வளர்ச்சிகள் கூறும். புரட்டாதி சிக்கல்கள் தீரும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். மீனம் குரு பகவான் காயத்ரி. ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத். மீனராசி நேயர்களே, வருமானம் அதிகரித்து காணப்படும். குழந்தைகளின் கல்வி சம்பந்தப்பட்ட அலைச்சல்கள் ஏற்படலாம். பணியில் உடன் இருப்பவர்கள் ஒத்துழைப்பாக செயல்படுவார்கள். வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வெற்றிகரமாக அமையும். பெரிய மனிதர்களின் நட்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். பூரட்டாதி வளர்ச்சியான நாள். உத்திரட்டாதி சந்தர்ப்பம் அமையும். ரேவதி நட்புகள் கிடைக்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். Parambariya Brahmana Samayal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமா உங்க கமெண்ட்டுங்களை எங்களுக்கு பதிவுகள் பண்ணுங்க.